ஹலோ, நான் கரண்ட் இயர் மட்டும் போட்டு கொடுத்துட்றேங்கண்ணா.
சொல்லுங்க ரேவதி. எவ்வளோ கொடுக்குறேன்?
2500 கொடுங்க.
என்ன 1000 ரூபாய் ஆச்சா?
எனக்கு 500 ரூபா, அவளுக்கு 500 ரூபா.
வீட்டு வரி ரசீது வழங்க 2500 ரூபாய் லஞ்சம் கேட்ட பெண் கம்ப்யூட்டர் ஆபரேட்டர். ஓப்பனாக லஞ்சம் கேட்டு சிக்கலில் சிக்கிய இளம் பெண் ஊழியர்கள். திருப்பூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீஸ் ஷாக். இதற்கு முன் லஞ்சம் வாங்கி குவித்த சொத்து மதிப்பு எவ்வளவு? லஞ்சம் வாங்குவதில் இவ்வளவு துணிச்சலா என போலீஸ் அதிர்ச்சி. திருப்பூர் மாவட்டம் Palladam ஒன்றியம் கணபதிபாளையம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் ரேவதி வயது 34 மற்றும் தனலட்சுமி வயது 32. இருவரும் கணபதிபாளையம் ஊராட்சியில் கடந்த 5 ஆண்டுகளுக்கும் மேலாக தற்காலிக கம்ப்யூட்டர் ஆபரேட்டர்களாக வேலை பார்த்து வருகின்றனர். இதே பகுதியை சேர்ந்த விவசாயி ஒருவர் தனது வீட்டுக்கு வீட்டு வரி ரசீது போட வேண்டும் என ரேவதியை மொபைல் போனில் தொடர்பு கொண்டு கேட்டார். ரசீது போட்டு தருவதாக கூறிய ரேவதி, பணம் கொடுத்து விடுங்கள், ரசீது போட்டு வைக்கிறேன் என்று கூறினார். எவ்வளவு என விவசாயி கேட்டதற்கு 2500 ரூபாய் என்று ரேவதி கூற, 1000 ரூபாய் அதிகமாக உள்ளதே என விவசாயி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ரேவதி, நீங்கள் அவசரப்படுத்துவதால் எனக்கு 500 ரூபாய், அவளுக்கு 500 ரூபாய் கொடுங்கள், நான் முகாமில் இருக்கிறேன், வேலையை முடித்துவிட்டு ரசீது போட்டு தருகிறேன் என்றார். இந்த மொபைல் உரையாடலை அந்த விவசாயி ரெக்கார்ட் செய்து பிடிஓ கனகராஜ் கவனத்திற்கு கொண்டு சென்றார். விசாரணை நடத்திய பிடிஓ கனகராஜ் பெண் ஊழியர்கள் லஞ்சம் வாங்குவதை உறுதி செய்தார். தொடர்ந்து ரேவதி, தனலட்சுமி இருவரையும் டிஸ்மிஸ் செய்ய உத்தரவிட்டார்.
ஹலோ.
ஹலோ, நான் கரண்ட் இயர் மட்டும் போட்டு கொடுத்துட்றேங்கண்ணா.
சொல்லுங்க ரேவதி.
தனத்துட்டு அமௌண்ட் கொடுத்துட்டு போக சொல்லுங்க. போட்டுட்டு கூப்பிட்றேன். அவர் வேற வேலை பார்த்துட்டு இருக்கார். நான் இங்கே இப்போ இங்கே கரெக்ஷன் பண்ணி வச்சுட்டு நான் சொல்கிறேன், அப்புறம் வந்து வாங்கிக்கோங்க.
எவ்வளோ கொடுக்குறேன்?
2500 கொடுங்க.
என்ன 1000 ரூபாய் ஆச்சா?
எனக்கு 500 ரூபா, அவளுக்கு 500 ரூபா.
சரி சரி, ஓகே. சரி, கொடுத்துட்டு போயிடலாம்.
நீங்கள் அர்ஜென்ட் பண்ணுறீங்க, வேற வேலை இருக்குதுல்ல. அவர் வேற இதை போடு அதை போடுங்கிறாரு.
சரிப்பா, சரி சரி சரிப்பா, சரி சரி சரிப்பா, போட்டு கொடுக்க சொல்லுங்க.
நான் கேம்ப்ல இருக்கேன்.
கையோட எனக்கு கொடுத்துட்டு போயிடுறேன் பணத்தை.
அதான் அவ வேற வேலை பார்த்துட்டு இருக்கா. நான் இங்கே நேம் மாற்றிட்டு நான் சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் அங்கே இது பண்ணி.
சரி, ஓகே. சரி, போட சொல்லிடுங்க.
ம் ம்.
நான் அமௌண்ட் கொடுக்குறேன் உங்களுக்கு. ம்.
பிடிஓ கனகராஜ் கூறுகையில், கணபதிபாளையம் ஊராட்சியில் வேலை பார்க்கும் தற்காலிக பெண் பணியாளர்கள் லஞ்சம் கேட்ட ஆடியோ எனக்கும் வந்தது. இதுகுறித்து விசாரிக்கையில் அவர்கள் லஞ்சம் கேட்டது உண்மை என தெரிய வந்தது. தொடர்ந்து இருவரும் உடனடியாக பணியிலிருந்து நீக்கப்பட்டனர் என்றார்.